Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்மை செய்தி. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர அரசு அனுமதி அளித்திருக்கிறது. சேலம் சமூக ஆர்வலர் புகாரின் பெயரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர அரசு அனுமதி அளித்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் இணைப்பில் இருக்கிறார். தமிழ்ச்செல்வன் வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பியூஷ் என்பவர் வந்து சேலம் ஜே எம் நான்காவது நீதிமன்றத்தில் வந்து தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது வந்து வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தார். இதில் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டு மக்களிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து பொய்யான தகவலை பரப்பி வருகிறார் என்று கூறியிருந்தார். குறிப்பாக அதற்காக மதுரையில் க மதுரையில் வந்து பேசிக் கொண்டிருக்கும் முத்துராமலிங்க தேவர் வந்து அண்ணா அண்ணா அறிஞர் அண்ணா பற்றி பேசியதாக ஒரு தகவலை வந்து பேசியிருந்தார். அது அது அதில் வந்து எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் வந்து அது தொடர்பாக பேசி மக்களிடையே கலவரத்தையும் மோதலையும் ஏற்படுத்தும் வகையில் பேசி வருகிறார். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு வந்து சேலம் நான்காவது நீதி நான்காவது நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வந்து விசாரணை விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதித்துறை நடுவர் நடுவர் யுவராஜ் வந்து அண்ணாமலை மீது இரண்டு சமுதாய சமூகத்திற்கு இடையே வந்து மோதலை ஏற்படுத்தும் வகையில் வந்து வகையிலான சட்டப்பிரிவின் கீழ் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் அரசின் அனுமதி பெற வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் சேலம் சமூக ஆர்வலர் பியூஷ் வந்து சேலம் நீதிமன்றத்தில் வந்து அளித்த புகாரின் பேரில் வந்து தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் மீது வழக்கு தொடர அரசின் செயலாளர் நந்தகுமார் அனுமதி வழங்கியுள்ளார். இதன் நகல் வந்து சேலம் நீதிமன்றத்திற்கு தற்பொழுது அனுப்பப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் வந்து இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் வந்து அந்த வழக்கு விசாரணை வந்த நீதிமன்றத்திற்கு வந்த பின்னர் அண்ணாமலை வந்து ஆஜரா சம்மன் அனுப்பப்பட்டு அது அவர் அவருக்கு வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட வாய்ப்பு உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.